ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாந்தோப்புக்கு மாங்காய் வாங்கலான்னு உள்ள வந்தா திடீர்னு நல்ல வாசனையா இருந்துச்சு. எங்க இருந்துடா வாசனை வந்து சுத்தி தேடி பார்த்தா திடீர்னு ஒரு நல்ல வாசனையோட பூ இருந்துச்சு. இந்த பூவை நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது. இது பேர் தான் ஊசி மல்லி. இந்த மல்லி வந்து அங்கங்க ரோட்ல காட்டு ஓரத்துல ஒரு சில பகுதியிலாம் கிடைக்கும். வேலிங்கத்தா முள்ளா இருந்துச்சுன்னா அங்கங்க வந்து ஒரு சில இடத்துல எல்லாம் இருக்கும். ஆனா நான் இங்க பார்த்துட்டு எனக்கே ஷாக்கா இருந்துச்சு, என்னடா இவ்வளோ அழகா மல்லிலாம் பூத்திருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மல்லி வந்து வெயில் காலத்துல தான் அதிகமா பூக்கும். இந்த பூவுல நல்ல வாசனை நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கும். நீங்க எங்கேயாவது இந்த மாதிரி ரோடு ஓரத்துல எல்லாம் ஊசி மல்லி பார்த்திருக்கீங்களா? இல்ல உங்க வீட்லயே நீங்க ஊசி மல்லி வளர்க்குறீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது மொட்டு பாத்தீங்கன்னா நல்லா மொண்டுன்னு இருக்காது, ஒல்லியா தான் இருக்கும். அதுமே பூத்ததுக்கு அப்புறம் சிங்கிளா தான் பூ பூக்கும். சில மல்லி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூமா இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இது அந்த அளவுக்குலாம் இருக்காது, சின்னதா தான் இருக்கும். ஆனா அதோட வாசனை சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். என்ன மாதிரி நீங்க எங்கேயாவது காட்டுல இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஊசி மல்லி பாத்திருக்கீங்களா? உங்களுக்கு அதோட ஸ்மெல் பிடிக்குமா? பிடிக்கும்னா கண்டிப்பா லைக் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.